அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் LearnFromOthers channel. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடல் இருக்காங்க. அப்படி உலகம் முழுக்க பல கோடி பேருக்கு ஒரு ரோல் மாடலா இருந்தவர் ஆப்பிள் நிறுவனத்தின் நிறுவனர் Steve Jobs. அவருடைய வாழ்க்கை ஒரு புத்தகம். அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது 2005ஆம் ஆண்டு அவர் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்துல பேசின அந்த உரை. கிட்டத்தட்ட 15 நிமிஷம்தான் அந்த பேச்சு. ஆனா அதுல அவர் சொன்ன 3 கதைகள் பல பேரோட வாழ்க்கைய மாத்திருக்கு. அந்த 3 கதையையும் அதுல இருந்து நம்ம எப்படி நம்ம வாழ்க்கைக்கு பாடம் கத்துக்கலான்னு பாப்போம். கதை 1, புள்ளிகளை இணைப்பது, ConnectingTheDots. Jobs சொன்ன முதல் கதை அவர் படிக்கும்போது நடந்தது. அவர் ரீட் காலேஜ்ல சேர்ந்தார். ஆனா படிப்பு அவருக்கு செட் ஆகல. அதனால படிப்ப பாதியிலேயே நிறுத்திட்டார். ஆனா கல்லூரி வளாகத்திலேயே அவருக்கு ரொம்ப பிடிச்ச கலிகிராஃபி வகுப்புகள்ல சேர்ந்தார். அவர் அதை கத்துக்கிட்ட போது இது என் வாழ்க்கைக்கு எங்கேயும் உதவ போறதில்லைன்னு நினைச்சாராம். ஆனா 10 வருஷம் கழிச்சு ஆப்பிள் கம்ப்யூட்டரை வடிவமைக்கும் போது அந்த கலிகிராஃபி அறிவு தான் கம்ப்யூட்டருக்கு அழகான எழுத்துருக்களை உருவாக்க அவருக்கு உதவியது. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? வாழ்க்கையில நீங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு புள்ளியை போலதான். அந்த புள்ளிகள் எல்லாம் இப்போ எங்கேயும் இணையாது. ஆனா வருங்காலத்துல அது ஒரு அழகான கோலமா மாறும். உங்க ஆர்வங்களை நம்புங்க. உங்களுக்கு தோன்றின விஷயங்களை தைரியமா செய்யுங்க. இப்போ அதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு தோணலாம். ஆனா எதிர்காலத்துல அது உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். பொறுமையா இருங்க. உங்க வாழ்க்கையின் புள்ளிகள் கண்டிப்பா சரியான நேரத்துல இணையும். கதை 2, காதல் மற்றும் இழப்பு. இரண்டாவது கதை கொஞ்சம் சோகமானது. ஆப்பிள் நிறுவனத்தை ஆரம்பிச்சவர் ஜாப்ஸ். ஆனா அவரே அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஆரம்பிச்ச ஒரு நிறுவனத்துல இருந்து உங்களையே வெளியேத்துனா எப்படி இருக்கும்? அது அவருக்கு ரொம்பவே வேதனையா இருந்துச்சு. ஆனா அந்த இழப்பு தான் அவரை மறுபடியும் புதுசா ஆரம்பிக்க தூண்டியது. அப்போதுதான் அவர் பிக்சார் மற்றும் நெக்ஸ்ட் போன்ற நிறுவனங்களை ஆரம்பிச்சார். இந்த அனுபவங்கள் தான் அவரை ஒரு சிறந்த தலைவரா மாத்தி மறுபடியும் ஆப்பிள் நிறுவனத்திற்கு திரும்பி போக உதவியது. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில தோல்விகள் வர்றது சாதாரண விஷயம்தான். ஆனா தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. நீங்க விரும்புறதை செய்யறதுல இருந்து ஒருபோதும் விலகாதீங்க. ஒருவேளை ஒரு தோல்வி வந்தா அதை ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பா பாருங்க. ஒரு கதவை மூடினா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்றது இதுக்குதான். கதை 3, மரணம்.
மூன்றாவது கதை ரொம்பவே ஆழமானது. ஜாப்ஸ் தன்னுடைய வாழ்க்கையில கணைய புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போதான் அவர் மரணத்தை ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்தார். அதுல இருந்து அவர் கத்துக்கிட்ட ஒரே ஒரு பாடம், உங்களுக்கு மிக குறைவான நேரம் தான் இருக்கு, அதை சரியான விதத்தில் பயன்படுத்துங்கள். அவர் தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் கடைசி நாளாக நினைத்து வாழ்ந்தார். மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயப்படாம தனக்கு சரியானதை, தனது உள்ளுணர்வு சொல்றதை அவர் செய்ய ஆரம்பிச்சார். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? உங்களுக்கான நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் கருத்துக்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளுங்க. நீங்க உங்களை நம்புங்க. உங்க வாழ்க்கையை நீங்களே உருவாக்குங்கள். ஸ்டீவ் ஜாப்ஸின் மூணு கதைகளும் நமக்கு ஒரு விஷயம் சொல்லுது. நம்ம வாழ்க்கையில நம்மளோட ஆர்வம், நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட திறமை, இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். தோல்விகள், பின்னடைவுகள் எல்லாத்தையும் கடந்து நம்மளோட இலக்கை நோக்கி நாம பயணிக்கணும். இந்த மூன்று பாடங்களும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை கொடுக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஒரு புதிய சிந்தனையுடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிடாட்டோ.